6.5 HP front roller weeder. இதோட விலை வந்து 30,000, அதாவது 30,000 ரூபாய். All India delivery. 1 week time கொடுத்தா செஞ்சு தரலாம். இன்ஜினும் கியர் பாக்ஸ் மட்டும் சைனாலேருந்து வாங்கிக்கிறோம். இது எல்லாமே நாங்களே ஓனாக தயார் பண்ணுறோம். Front roller right. இது ஆல் இண்டியா டெலிவரி. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். 1 வீக் டைம் தரணும், செஞ்சு தருவோம். நீங்கள் அதாவது இப்போ இருக்குது 2 அடி இருக்குது, எத்தனை இன்ச்சு கேட்குறீங்களோ, 10 இன்ச்சு, 11 இன்ச்சு, 12 இன்ச்சு, 13 இன்ச்சு, 14 இன்ச்சு, எத்தனை இன்ச்சு கேட்குறீங்களோ அத்தனை இன்ச்சு செஞ்சு தருவோம். எத்தனை இன்ச்சு வேணாலும் ஒரே விலை தான் இல்லையா? அதாவது 10 இன்ச்சு வேணும், 12 இன்ச்சு வேணும், ஒரே மிஷின்லேயே கூட்டிக்கணும் குறைச்சினாலும் அப்படியே ஒரு வாரம் டைம் கொடுத்தாக்கா இதை பிக்சடாக பண்ணியிருக்கோம். இதை வந்து கழட்டி மாட்டுற மாதிரி பண்ணி தருவோம். அந்தந்த பிளேடை மாட்டும் போது அந்தந்த சேஸு தனித்தனியாக கழட்டி கட்டி மாட்டிக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், சுருக்கிக்கலாம். அது மாதிரி கட்டலாம் செஞ்சு தருவோம். ஆனால் எக்ஸ்ட்ரா காசு வரும். தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.